திமுகவினரும் சீமானுக்கு எதிராக நிறைய விஷயங்களை செய்யறதா வெளியில பேசப்பட்டு வருது. இது தொடர்பாக என்ன கருத்து தெரிவிக்கிறீங்க சார்?
அதாவது திரு சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியை வந்து பலப்படுத்துறதுக்காக தந்தை பெரியார் அவர்களை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி வருகிறார்.
வீணாக என் வாளுக்கு வேலை வைத்து விடாதீர்கள்.
அண்ணா, கோலத்திற்கெல்லாம் வாளை தூக்க வேண்டாம். இது போன்ற சிறிய விஷயங்களை என் பொறுப்பில் விட்டுவிடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் பெரியார் இல்லாமல் எவனும் அரசியல் செய்ய இயலாது.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
நேற்று கட்சி ஆரம்பித்த நம்மளுடைய நடிகர் அவர்கள் கூட பெரியாரை வைத்துத்தான் அரசியலை பிள்ளையார் சொல்லி போடுகிறார்.
விஜய் சொல்றீங்க,
விஜய் தான் சொல்றான்.
நான் சொல்றது உன் வழக்க மண்டையில ஏறல. அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் பெரியாரை திட்டி நம் கட்சியை வளர்த்து விடலாம் என நினைக்கிறார். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அவருக்கு எதிர்ப்பு வந்துவிட்டது.
அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
அதோடு மட்டுமல்ல, ஈரோடு தொகுதியில் இவர் பிரச்சாரம் சென்ற இடங்களிலெல்லாம் அவருக்கு அங்க எதிர்ப்புகள் வலுக்கிறது.
ஆனா சீமானுக்கு ஆதரவு குரல் இருப்பதா தானே சமூக வலைதளங்கள் எல்லாம் பார்க்க முடியும்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
அவர் கம்ப்ளீட்டா அந்த ஒரு லட்சம் பேர் கையிலையும் மொபைல் இருக்கும். சரியா? இப்போ உன்னிட்ட நான் பேசுறேன்ல, அடுத்து நீங்க போட்ட உடனே பாருங்க, எல்லாம் அந்த தம்பி தும்பி எல்லாம் என்னது அப்படியே மழை பெய்யுமானுங்க. சரியா?
திமுகவே ஒரு காலகட்டத்துல பெரியாரை எதிர்த்திருக்காங்க அப்படின்றதுதான் மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் சொல்லக்கூடிய தகவல்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
வெளியில வரும்போது கூட பெரியார் இவங்களை எல்லாம் திட்டதான் செஞ்சாரு, கண்ணா பின்னான்னு திட்டினாரு. இவங்க அதுக்கப்புறம் இவங்களும் முரசொலியில மற்றபடி எல்லாருமே திட்டதான் செஞ்சாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்ன காரணம்னா, ஒரு தகப்பன், நீங்க பெரியார் வந்து திராவிட முத்தினுடைய தந்தை, அவரை வந்து அவர் எங்களை திட்டுறதும் நாங்க அவரை திட்டுறதும் ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய நிகழ்வு.
வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
பாரு கண்ணு, இதெல்லாம் நிறைய பேர் என்ன செய்வான், ஒரு பழமொழி சொல்லுவான், அது வேண்டாம் அந்த பழமொழி. ஆகவே இதெல்லாம் இவங்களை போல பணம் பண்ணுவதற்காக பெரியாரை விற்று பிழைப்பு நடத்தும் இந்த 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 நாதாதரி கூட்டங்கள் தான் இது.
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
ஆ, கொலை கொள்ளை கற்பழிப்பு இந்த மாதிரி அவங்க வாயாலேயே சொன்ன வாக்கு மூலம் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி சிபிஐல கொடுத்தோம்னா எனக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும்னே.
சிபிஐல கொடுத்து பணம் வாங்குவியா?
இல்ல, கொ- கொச்சையா வேண்டாம்.
கொச்சன் இங்க பாருக்க, என்னை பொறுத்த மட்டும் உண்மையை தான் பேசுறேன். இது வந்து நாதாதாரிங்கிறது இதுல ஒடுங்கும்.
மக்கள் பலர் பார்த்துட்டு இருக்கு. பத்து லட்சம்
பலர் பா இங்க பாரு, பாக்கட்டுங்க.
ஊடகம் சார்.
நாதாரிகள்னு சொல்றது ஒன்றும் தவறான வார்த்தைகள் இல்லை.
This is an unwanted statement irrelevant to the current situation.
ஆனா யார் கைப்பாவையாவும் நான் செயல்படல, ஏ- நான் ஏன் கைப்பாவையா செயல்படணும் அப்படின்னு சீமான் சொல்றாரு இல்லையா? அவர் வந்து பெரியார எதிர்த்து பேசுறதுனால இப்ப திமுக வந்து பயப்படுதா?
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன, உமக்கும் காய்ச்சலா?
எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறு எம்எல்ஏக்களை வச்சிருந்தோம் போன முறை. நாங்கள் அரசு அந்த ஆட்சியை கவிழ்க்கணும்னு நினச்சிருந்தா நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்க எங்களால் இயலாதா? நானே வாங்கியிருப்பேன். புரியுதா? நான் இதை கேட்டேன்னா ஐயா ஸ்டாலின் ஐயாட்ட கேட்டேன்.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
சார், இது பொது வெளியிலேயே நீங்க
என்ன ஓப்பன் தான். நான் என்ன சொல்றேன், நான் வந்து எம்எல்ஏ எம்எல்ஏக்களை கூட்டிட்டு வர்றேன், அதிமுகல இருந்து எம்எல்ஏல கூட்டிட்டு வர்றேன், நம்ம ஆட்சி அமைப்போம்னு சொன்னேன். அது
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நிறைய செலவாம அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க சரியா இருக்கீங்களா அப்படின்னு. நம்ம தேர்தலில் வெற்றி பெற்று தான் வரணுமே தவிர நம்ம குறுக்கு வழியில ஆட்சி அமைக்க கூடாதுன்னு சத்திய பிரமாணமா என்கிட்ட சொன்னார்.
டேய், டோட்டல் ஃபேமிலி அவங்க குலசாமிக்கு மொட்டை அடிக்க போயிருக்கு. அவங்க மொட்டை அடிச்சிட்டு வரக்குள்ள நம்ம உள்ள வந்து மொட்டை அடிச்சிடணும். ஓகே.
ஆண்டவரே, ஒரு குட் நியூஸ்.
என்னப்பா? என்னடா?
ஒரு நிமிஷம்.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
இது உங்களுடைய நூறாவது திருட்டு.
அப்படியா? கவுண்டிங்ல கன்மா இருக்குங்களா?